thiruparankundram தீபத்தூண்ல விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசுடைய மேல்முறையீட்டு மனு டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. திருப்பரங்குன்றம் விவகாரம் மிகப்பெரிய அளவுல பூதாகரமா இப்ப கடந்த சில மாதங்களாக போயிட்டு இருக்கு. அதுலயும் ஆரம்பத்துல அந்த கோயில் வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி சொன்னதும் அந்த மலையை அப்படி சொன்னாங்க. அதன் பிறகு அது ஒரு பிரச்சனையா போயிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு சைடு போயிட்டு இருந்த நேரத்துல கார்த்திகை தீபம் வந்துச்சு. கார்த்திகை தீபத்துல தீபம் ஏத்துறதுக்காக ஒரு தரப்பினர் முயன்ற போது அங்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி கொடுக்கல. இதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிபதி GR Swaminathan விளக்கு ஏற்றுறதுக்கு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. அதுக்கு பாதுகாப்பு வழங்கணும்னு உத்தரவு பிறப்பிச்சாரு. ஆனா மாவட்ட நிர்வாகம் 144 தடை போட்டாங்க. அதன் பிறகு தங்கள் உயர்நீதிமன்றத்துடைய பாதுகாவலர்களை அனுப்பி வச்சு தீபம் ஏற்ற முயற்சி செஞ்ச போதும் அங்க 144 தடை விதிச்சிருந்ததுனால பாதுகாவலர்களை CSF போலீசாரை கூட உள்ள அனுமதிக்காம தடுத்து நிறுத்தினாங்க. இது மிகப்பெரிய அளவுல சர்ச்சையா மாறுச்சு. அதன் பிறகு இது தேசிய பிரச்சனையா உருவெடுத்து நாடாளுமன்றத்துல பேசுற அளவுக்கு போச்சு. உள்துறை அமைச்சர் அமித்ஷா இதை குறிப்பிட்டு பேசினாரு. அதோட மட்டும் இல்ல, திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சியினர் அத்தனை பேரும், எதிர்கட்சி எம்பிக்கள் அத்தனை பேரும் நீதிபதி GR சுவாமிநாதனுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் நோட்டீஸை கொண்டு வந்தாங்க. அவரை தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தினாங்க. இப்படி மிகப்பெரிய அளவுல பூதாகரமாக இந்த பிரச்சனை உருவெடுத்துச்சு. GR சுவாமிநாதனோட உத்தரவு மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறுச்சு. இந்த உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. அந்த மேல்முறையீட்டு மனு இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வுல விசாரணைக்கு வந்துச்சு. அந்த விசாரணை முடிஞ்சு கடந்த 18ஆம் தேதி தீர்ப்புக்காக ஒத்தி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ தீர்ப்பு இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு தீர்ப்பை வாசிச்சிருக்காங்க. அதுல இந்த திருப்பரங்குன்றம் மலையில இருக்க தீபத்தூணுல தீபம் ஏற்றலாம் அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த திருப்பரங்குன்றம் மலையில இருக்க தீபத்தூண்கிறது கோயிலுக்கு சொந்தமான இடத்துல தான் இருக்கு அப்படின்னு இருக்காங்க. அது தர்காவுக்கு சொந்தமான இடம் இல்லை அப்படின்னு சொல்லி திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. அதோட மட்டும் இல்லை, அடுத்து இன்னொன்னு சொல்லியிருக்காங்க. அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்துறதுனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் சொல்றது நகைப்புக்குரியது அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அங்க வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு தான் தடை விதிச்சாங்க. 144 தடை விதிச்சாங்க. இப்படி அடுத்தடுத்த கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சாங்க. ஆனா அப்படி வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதோட மட்டும் இல்ல, கூடுதலா இன்னொன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தீபம் ஏற்றும் போது அங்க பொதுமக்கள் யாரையும் அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. மேலும் தமிழ்நாடு அரசுடைய மேல்முறையீட்டு மனுவை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க.